அப்ப பாரதி என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகத்தியரை பத்தி என்ன சொல்றாருன்னா, ஆதிசிவன் பெற்றுவிட்டான் என்னை ஆரிய மைந்தன் அகத்தியன் என்றோர் வேதியன். நல்லா தெரிஞ்சுங்க, அது ரொம்ப அண்டர்லைன் பண்ண வேண்டியது. நீங்க அகத்தியன் கூட சொல்லிட்டு போலாம் மத்தவங்க மாதிரி. ஆரிய மைந்தன், ஆரியன் மைந்தன் அகத்தியன் சொல்லிட்டாரு, அதோட ஒரு வாட்டி தான். அதுக்கப்புறம் வேதியன் வர, இதான் இங்க ஆரியன் சொல்லிட்டிய, அவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாரு. இந்த கவிதை, பாரதி எழுதிய இந்த கவிதை உட்பட அவரின் ஒட்டுமொத்த கவிதை கட்டுரைகள்ல அவர் என்னெல்லாம் எழுதினாரோ அவருக்கு முதல்ல மறுப்பு நான் எழுதல, அதை முதல்ல மறுப்பு எழுதியது பாரதிதாசன் தான் எழுதினார். ஒரு இடம் கூட பாக்கி இல்லாம. அவர் ஆரியன்னு சொன்னா அவர் dravidam னு சொல்றாரு. ஏன்னா மதவாதம் குறித்து பேசணும், பாரதி குறித்து பேசுறதே இல்லை. கேட்டா காலகட்டம்ங்கிறது அவர் அப்பட்டமான மதம். இன்னைக்கு பேசுகிற RSS வார்த்தை தமிழில் முதல் முதலில் கொண்டு வந்தவர் யார் தெரியுமா? பாரதியார். இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இந்த பக்கம் குமரிமுனையிலிருந்து இமயமலை வரைக்கும் தான் உலகம், வேற நாடு இல்ல, உலகங்கிறது இவ்வளவுதான் நினைச்சிருக்காங்க. இதான் பாப்பா கூட சொல்லுச்சு இல்ல, எப்படி உலகம் தட்டி அவங்களுக்கு அதெல்லாம் இல்லம்மா, இமயமலை டு இன்னொரு பக்கம் ஏதாவது மலை இருக்கா, அவ்வளவுதான் உலகம் இவங்களுக்கு. பாரதிதாசன் எழுதுறாரு, தமிழ் படிக்கலாம் என்று திறந்தாலே தென்னாடுடைய சிவனையே போற்றிங்கிறான், இந்த பக்கம் விநாயகர் இருக்கிறான், அதுங்கிறான். ஒரு முஸ்லீம் புக்கை திறந்தாங்கன்னா அவங்க எப்படி படிக்க முடியும்னு அகத்தியர் பத்தி சொல்லல. அகத்தியர் அல்லாத தமிழ் உலகை குறித்தே பாரதிதாசன் சொல்றாரு. அதைத்தான் பெரியாருன்னு சொல்றாரு. ஜாதி ஒழினா இந்து மதம் ஒழியணும்னு சொன்ன போது அதை பாதுகாப்பதற்காக ஜாதியை ஒழிக்கலாம் தேவையில்லை, தீண்டாமையை ஒழிச்சா போதும்னு முதல் முதல் இந்தியாவில் தீண்டாமை ஒழிப்புங்கிறத காந்தி எப்ப கொண்டு வந்தாருன்னா, சாதி ஒழிப்பை பாதுகாப்பதற்கு தான் காந்தியை உருவாக்குனாரு. நமக்கு 2000 வருஷத்துக்கு முன்னால் அந்த வள்ளுவர், அவருக்கு முன்னால் அந்த ஒரு 1000 வருஷம் மூலமா 50-100 வருஷத்துக்கு முன்னால் அந்த கடை சங்கத்தில் இருக்காரு. அதை அவர் புறக்கணிக்கிறார். அது நமக்கு லாய்க்கற்றது புறக்கணிக்கிறார். புறக்கணிச்சுட்டு அவர் புதிய பண்பாட்டை சொல்றார். வள்ளுவர் சொன்னது புதிய பண்பாடு. எந்த சங்க இலக்கிய மரபு, செவ்வியல் இலக்கிய மரபு நம் மரபு என்பதை பெரியார் ஏற்றுக்கொண்டாரா இல்லையாங்கிறது சண்டைக்கு எங்க கிட்ட வராதீங்க. வள்ளுவரே ஏற்றுக்கொள்ளவில்லை. அகத்தியர் என்பது ஒரு நபர் அல்ல, அவர் ஒரு கருத்து. அது என்ன கருத்துன்னா, பார்ப்பனிய மேலாதிக்கத்தின் ஒரு வடிவ கருத்து. கும்பமேளாவில குளிக்க போறாங்க வருஷா வருஷம். அது திரிவேணி சங்கமம், 3 நதிகள் சங்கமிக்கிற இடம், அங்க குளிக்கிறோம்னு போறாங்க. கங்கை கும்பமேளாவுக்கு வடக்குல இருந்து வருது, யமுனை கும்பமேளாவுக்கு மேற்குல இருந்து சமிக்குது. ஆனா சரஸ்வதி வரல. வராத சரஸ்வதி வர்றதா நினைச்சுதான் வருஷா வருஷம் கோடிக்கணக்கான பேர் கும்பிட்டுக்கிட்டு இருக்கான். தெரியுமா உங்களுக்கு? வடிவேலு ஒரு படத்துல கிணத்தை காணும்னு சொன்னாரு, இவங்க அப்பவே ஆத்தையே காணோம். அகத்தியரின் அதிகாரம் எங்க இருக்குது? ஆதி சிவன் இருக்குது. பேலன்ஸ் பண்றதுக்கு அவர் தான் அனுப்புறாரு, எல்லா இடத்துக்கும் ரெக்கமெண்ட் பண்றாரு. ஆதி சிவன் போக முடியாத இடத்துக்கு தான் அகத்தியர் அனுப்பிச்சு வச்சு பண்றாருன்னா, நீங்க துரியோதனுக்கு உயிர் தொடையில் இருப்பதுங்கிற மாதிரி நீங்க அகத்தியரை அடிச்சு அடிச்சு பேசி பிரயோஜனம் இல்ல. அகத்தியரை வீழ்த்தணும்னு சொன்னா ஆதிசிவனை வீழ்த்தினா தான் அகத்தியரை வீழ்த்த முடியும். இது உடச்சி பேசுகிற தைரியம் யாருக்குமே இங்க கிடையாது. அதனாலதான் சுத்தி வளைச்சு அகத்தியர் அகத்தியர் அகத்திக்கீரை இப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க.